சீமான் உள்ளிட்ட இருநூத்தி முப்பத்தி ஒரு பேர் மீது பாய்ந்தது வழக்கு. தடையை மீறி போராட்டம் நடத்த முயன்றதாக ஆக்ஷன். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கேட்டு சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் தடையை மீறி போராட்டம் நடத்த முயன்றதாக நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் உள்ளிட்ட இருநூத்தி முப்பத்தி ஒரு பேர் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டுள்ளது. சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக நாம் தமிழர் கட்சியினர் சென்னை வள்ளுவர் கோட்டம் அருகே ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி கோரி அக்கட்சியினர் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் கடிதம் அளித்த நிலையில் சட்டம் ஒழுங்கு, பொதுமக்கள் நலன் போன்றவற்றை கருத்தில் கொண்டு போராட்டம் நடத்த அனுமதி வழங்கப்படவில்லை. மேலும் இதைத் தொடர்ந்து தடையை மீறி வள்ளுவர் கோட்டம் அருகே நாம் தமிழர் கட்சியினர் குவிந்தனர். அனைவரும் கைது செய்யப்பட்டு போலீஸ் வாகனங்களில் மாநகராட்சி சமுதாய கூடத்திற்கு அழைத்து செல்லப்பட்டனர். போராட்டத்தில் ஈடுபட முயன்ற நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானும் போலீசாரால் கைது செய்யப்பட்டு வேனிலும் ஏற்றி செல்லப்பட்டார். சீமானை போலீசார் கைது செய்யும் போது அவரது கட்சியை சேர்ந்த சிலர் கோஷமிட்டனர். இந்த சம்பவத்தால் பரபரப்பும் ஏற்பட்டது. பின்னர் சமுதாய கூடத்தில் தங்க வைக்கப்பட்டு சிறிது நேரம் கழித்து மாலையில் அவர்கள் அனைவரும் விடுவிக்கப்பட்டனர். இந்த கைது நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்த சீமான், காவல்துறையினரின் நடவடிக்கை கொடுமையானது, தேவையற்ற ஒடுக்குமுறையாக எனது கைது நடவடிக்கையை பார்க்கிறேன். இதே இடத்தில் பல்வேறு போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். ஆனால் இன்று மட்டும் கைது செய்யப்பட்டுள்ளேன். அது மட்டுமின்றி போராட்டங்களுக்கு அனுமதி இல்லை என்றால் எங்களிடம் காவல்துறையினர் முறையாக தெரிவிப்பார்கள். நாங்கள் எதற்காக போராட்டம் நடத்தினோம் என்பது கூட தெரியவிடாமல் தடுத்த காவல்துறையினரின் நடவடிக்கை கொடுமையானது என்று சீமான் கூறியுள்ளார். இந்த நிலையில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நேற்று தடையை மீறி போராட முயன்ற நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் உள்ளிட்ட இருநூத்தி முப்பத்தி ஒரு பேர் மீது இரண்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவும் செய்யப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.